ஹாய் குட்டி செல்லங்களே, குட்டி செல்லங்களின் பெற்றோர்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் தான் தகவல் தங்கவேலு. என்னோட இந்த சேனல் மூலமாக நீங்கள் நிறைய ஜிகே ஃபேக்ட்ஸ் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கலாம். அதுவும் உங்களுக்கு பிடிச்ச கார்ட்டூன் ஃபார்மேட்டில் நீங்கள் இதை நல்லா தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாம் இப்போ என்ன தகவல் தெரிஞ்சுக்க போகிறோம்னா, சூரிய குடும்பம், அதாவது சோலார் சிஸ்டம், இதில் இருக்கிற செவ்வாய் கிரகத்தை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். சூரிய குடும்பத்தில் பூமிக்கு அடுத்துள்ள கோள் தான் செவ்வாய் கிரகம். பூமி எப்படி 23.5 டிகிரி சாஞ்சிருக்கோ அது போல் இது 25 டிகிரி சாஞ்சிருக்கு. இந்த செவ்வாய் கிரகத்தை சிவப்பு கோள்னு சொல்லுவாங்க. அதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, இந்த செவ்வாய் கிரகத்தின் மேற்பரப்பில் அதிக அளவிலான இரும்பு ஆக்சைடு இருக்குது, அதாவது அயன் ஆக்சைடு இருக்குது. இந்த செவ்வாய் கிரகமானது பூமியை விட 3 மடங்கு ஒரு சின்ன பிளானட் தான். இங்கே நமக்கு பூமியில் ஒரு நாளைக்கு எப்படி 24 மணி நேரமோ அதுபோல் செவ்வாய் கிரகத்தில் ஒரு நாளைக்கு 24 மணி நேரம் 40 நிமிஷம் ஆகும். பூமி சூரியனை சுற்றி வர எப்படி 365 நாளோ அது மாதிரி செவ்வாய் கிரகம் சுற்றி வர 684 டேஸ் ஆகும். எப்படி நமக்கு வருடத்துக்கு 365 நாளோ அது மாதிரி செவ்வாய் கிரகத்துக்கு போனால் அங்கே 684 நாட்கள் ஆகும் ஒரு வருடத்துக்கு. ஏன்னா இது சூரியனை எல்லா கோள்களை விடவும் மிகவும் ஒரு லாங்கான நீள்வட்ட பாதையில் சுற்றி வருது. இது போன்ற அறிவான்ற சில புதிய புதிய தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க குழந்தைகளே.